Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? டைட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு எடுத்த விலாக் தான் வந்து இன்னைக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மார்னிங்லேருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேஹா நவீனாக்கு ஸ்கூல் லீவு தான். ஆனால் நவீனாக்கு மட்டும் டான்ஸ் கிளாஸ் இருக்குது. ஸோ அவளை வந்து ரெடி பண்ணி அனுப்பணும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் புதுசாக ஒரு கிருஷ்ணர் பொம்மை வந்து வாங்கியிருக்கேன். என்கிட்ட வந்து இந்த ஸ்டாண்டிங்கில் வந்து பொம்மை கிடையாது. கிருஷ்ணர் பொம்மை வந்து நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர்ல எனக்கு கிடையாது. குட்டியாக தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால இந்த வாட்டி வாங்கியாச்சு. இந்த கிருஷ்ணர் பொம்மை வந்து நம்ம வீட்டுக்கிட்டே இந்த ரோட் சைட் ஷாப்லாம் இருக்கும்ல, சும்மா வெளியில போட்டு விற்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்தா நான் வாங்கினேன். ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஆனால் பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே அழகா இருந்தது. நம்ம வந்து எங்க வாங்குறோம், எவ்வளோ ப்ரைஸ்க்கு வாங்குறோன்றதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அந்த பொருளை வந்து நம்ம எந்த அளவுக்கு லைக் பண்ணி வாங்குறோம் அப்படின்றதுல மட்டும்தான் இருக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த ஸ்டாச்சு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இதை வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிருஷ்ணர் பொம்மையை வந்து நேத்தே வாங்கியாச்சு. ஆனால் ஓப்பன் பண்ணி காமிக்கல. இன்னைக்கு சர்ப்ரைஸா ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணதுனால வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கா நவீனா. இது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக அவங்க ஒரு கிருஷ்ணர் பொம்மை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த டைம் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ரெண்டு கிருஷ்ணர் பொம்மை வாங்கியாச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம விக்கிரகம்க்கு வந்து அலங்காரம் பண்றது, நமக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி பார்க்கறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ மட்டும் கிடையாது, சின்ன வயசுல இருந்தே நான் வந்து ரொம்ப லைக் பண்ணி பண்ணுவேன். இந்த கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்றது, பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் பண்றது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ எனக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்பவே ஸ்பெஷல். இந்த டைம் வந்து இந்த பேக்ரவுண்டில் ஸ்க்ரீன்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி நாங்கள் புதுசாக ட்ரை பண்ணியிருந்தோம். நாங்கள் நாலு பேருமே ஒவ்வொரு விஷயமா யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றா வந்து ஒரு ஒருத்தராக ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி இந்த வாட்டி பண்ணியாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து சூப்பராக இருந்தது, டெக்கரேஷன் வந்து நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி வரைக்கும் நேஹா நவீனாக்கு கிருஷ்ணர் வேஷம், ராதை வேஷம் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பேன்.
இந்த டெக்கரேட் பண்ற வேலை இல்லாம அதையும் சேர்த்து பார்ப்பேன். ஆனா அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும். அந்தந்த ஸ்டேஜ்ல அது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி பார்த்துடணும் இல்லையா? ஆனா ரெண்டு பேருமே நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நேஹாக்கு வந்து ஒன் இயர்ல இருந்தே நான் கிருஷ்ணர் வேஷம் போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்குமே நேஹாக்கு வந்து அப்பப்போ கிருஷ்ணர் வேஷம், ராதை வேஷம்லாம் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தி வரும்போதெல்லாம் போட்டுருவோம். அது இல்லாம நம்ம ஸ்கூல்ல வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்லாம் வைப்பாங்க இல்லையா, அதுக்கும் வந்து போட்டு போவாங்க. நவீனா வந்ததுக்கு அப்புறமா நவீனாக்கும் போட ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு பேருமே வளர்ந்துட்டாங்க. ஸோ இனிமே இந்த வேஷம் போடுற வேலையெல்லாம் கிடையாது. அவங்களே மேக்கப்லாம் பண்ணி ரெடி ஆயிடுவாங்க. சம்டைம்ஸ் மட்டும் ஹேர் ட்ரெஸ்ஸிங் மட்டும் நான் பண்ணி விடுவேன். மேக்ஸிமம் வந்து அவங்களே பண்ணிக்கிறாங்க இப்போ ரெண்டு பேருமே. ஸோ எனக்கு இப்போ அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து சாமிக்கு டெக்கரேஷன் பண்றது, பலகாரம் ஏதாவது ரெடி பண்றது, அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே தான் இருக்கும் இப்போ. அது இல்லாம முன்னாடிலாம் வந்து நம்மளே தான் எல்லாமே பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருமே சின்ன பசங்க இல்லையா, அவங்க வந்து எனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியாது. ஸோ நான் மட்டும்தான் எல்லாமே பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து அவங்க தான் நிறைய ஐடியாவே தராங்க. நிறைய வந்து ஒர்க்லாம் வந்து ஷேர் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு முதல்ல விட இப்போ கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. டெக்கரேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து விளக்கு ரெடி பண்ணணும். வெள்ளி விளக்கு வந்து நம்ம உள்ளே வச்சிருந்தோம் இல்லையா, தேய்ச்சி தான் வச்சிருந்தேன். ஆனா கொஞ்சம் கலர் வந்து ஒரு மாதிரி பிளாக்கா இருந்தது. ஸோ அது வந்து இந்த மாதிரி திருநீர் போட்டு நம்ம வந்து பாலிஷ் மாதிரி கொடுத்தோம்னா கொஞ்சம் பிரைட்டா இருக்கும். அதுதான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வெள்ளி விளக்கு நல்லா தேய்ச்சி நம்ம பாக்ஸ்ல பேக் பண்ணி வச்சிருந்தா கூட நம்மளுடைய கிளைமேட்னால அது வந்து எப்படினாலும் கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுது. இந்த மாதிரி திருநீர் போட்டு நல்லா பாலிஷ் மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா, நல்லா துணி வச்சு தொடச்சி வச்சிட்டோம்னா நல்லா பிரைட்டா ஆயிடும். நீங்க வந்து கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியும். ஃபர்ஸ்ட் இருந்தது வந்து கொஞ்சம் டிம்மா இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா இருக்கு பாத்தீங்களா? நவீனா வந்து டான்ஸ் கிளாஸ்லேருந்து பிக்கப் பண்றதுக்காக போயிருந்தேன். பிக்கப் பண்ணிட்டு வர வழியிலேயே பழம், பூ, தேங்காய் அது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம மெயின் ரோட்லயே, நம்ம வீட்டு மெயின் ரோட்லயே வந்து இந்த கிருஷ்ணர் கோயில் ஒண்ணு இருந்துச்சு. அங்க வந்து நானும் நவீனாவும் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதமும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த டைம் வந்து பூ பார்த்தீங்கன்னா மல்டி கலர்ல வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ எல்லா கலர்லயும் ஒண்ணு ஒண்ணு அப்படியே வச்சு மாலை மாதிரி கோர்த்து சாமிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நம்ம என்னதான் கடையில இருந்து கட்டின பூவா வாங்கி நம்ம சாமிக்கு போட்டாலும் நம்ம கையால பூ கட்டி போடுறதும் இந்த மாதிரி மாலை கோர்த்து போடுறது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். அதே மாதிரி கோவிலுக்கு போனா கூட நம்ம வந்து உதிரி பூவா வாங்கி நம்ம பூ கட்டி போட்டாலும் சரி, இந்த மாதிரி மாலை மாதிரி கோர்த்து போட்டாலும் சரி, நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸோ பூ கட்டுற வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பலகாரம் பண்றதுக்காக போகணும். பலகாரம் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல நான் எதுவுமே பண்ணல, ரொம்ப சிம்பிளா தான் பண்ண போறேன். வாங்க என்ன பண்றேன்னு பார்க்கலாம்.
என்ன பண்ண போறேன்னா, சிறுபருப்பு, அதாவது பாசி பருப்பை வச்சு லட்டு பண்ண போறேன். எப்பவுமே வந்து ரவா லட்டு தான் பண்ணுவேன் கிருஷ்ண ஜெயந்திக்கு. இந்த டைம் வந்து சரி பாசி பருப்பு லட்டு பண்ணலான்னு செய்றேன். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவு இருக்கும். இது எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையாக வச்சிங்கன்னா கருப்பாயிடும். அதுக்கப்புறமா வந்து லட்டு வந்து கசப்பு வந்துடும். ஒரு பத்து பாதாமை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு வந்து நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இந்த பருப்பு வந்து ஆறுற கேப்ல வந்து நம்ம பால் சூடு பண்ணிக்கலாம். பால் எதுக்காகனா அவல் பாயசம் பண்ண போறேன். ஸோ அதனால பாலை மட்டும் சூடு பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நான் அந்த பாசிப்பருப்பு லட்டுக்கு வந்து முக்கால் கப் அளவு நான் சுகர் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப் அளவு கூட எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ஸ்வீட் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ முக்கால் கப் எடுத்து மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம பாசிப்பருப்பு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி இந்த பவுட்ரு பண்ண சுகரோட அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாதாம், அது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாதாமும் அந்த மாதிரி தான் சிம்மில் வச்சே நீங்கள் ஃப்ரை பண்ணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு கசப்பு வந்துடும். ஸோ நமக்கு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுகரும் அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அதில் வந்து நம்ம இந்த பாதாமியை சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து ஒரு லிமிட்டாகவே போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு லட்டு வந்து சரியாக வராது. அதை கொஞ்ச நேரம் ஆறட்டோன்னு விட்டுட்டு நான் மறுபடியும் ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து அவல் பாயசம் செய்யறதுக்காக. இதில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவு நான் அவல் சேர்த்துக்கிறேன். அவல் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா சிம்லியே வந்து வறுத்து எடுத்துக்குங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெசிஃபிக்கா அவல் பாயசம் எதுக்காக பண்றோம்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? கிருஷ்ணர் வந்து சின்ன வயசுல, அதாவது அவர் சைல்ட்ஹுட்ல இருக்கும்போது ஆஹ் சுதாமா அவரோட கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு வந்து அவல் பாயசம் வந்து பண்ணி கொடுத்தாராம். அதனால கிருஷ்ணருக்கு வந்து அவல் பாயசம் வந்து ரொம்ப ஃபேவரட் அப்படின்றதுனால நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜெயந்திக்கு அந்த ஞாபகார்த்தமா நம்ம வந்து அவல் பாயசம் பண்றோம். இந்த அவல் வந்து நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு பால் ஊத்தி பால்லயே வந்து இந்த அவல் வேக வச்சிங்கன்னா பாயசம் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த பாசிப்பருப்பு லட்டுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாவே நெய் விட்டுக்கணும். அப்பதான் வந்து லட்டு வந்து நல்லா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், உதிராம இருக்கும். அது இல்லாம அந்த ஃப்ளேவரும் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த நெய்யில வந்து லட்டு பிடிக்கிறது தான் உங்களுக்கு இதுல ஸ்பெஷலே. நான் எல்லாமே வந்து லிமிட்டா தான் செஞ்சேன். நம்ம முறுக்கு சீடை எல்லாமே வந்து நான் கடையில வாங்கிட்டேன். இந்த டைம் வந்து நான் எதுவும் வீட்லலாம் ப்ரிப்பேர் பண்ணல, டைம் கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது இல்லாமல் எல்லாமே ஒரே டைம்ல செஞ்சு ஃபுல்லாக ஆயில் ஐட்டமாக எதுக்காக இருக்கணும். இதுவே வந்து லிமிட்டாக தான் பண்ணேன். ஏன்னா வந்து லிமிட்டாக சாப்பிட்டா தான் நல்லது. எல்லா எண்ணெய் பொருளுமே ஒரே நாளில் சாப்பிட்டுட்டு தேவையில்லாமல் அது ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு லிமிட்டாக தான் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் பருப்பு எடுத்திருந்தேன் இல்லையா, இதுக்கு வந்து எனக்கு ஒரு டுவெண்ட்டி லட்டூஸ் கிட்ட வந்துச்சு. மீடியம் சைஸில் தான் நான் லட்டு செஞ்சுருந்தேன். இருபது லட்டு வந்தது. ஆனால் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்தது, சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு தான் நான் சுகர் சேர்க்குறேன். ஒன்றரை கப் அவல் எடுத்திருந்தேன். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சியை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். நான் இந்த பாயசத்துக்கு வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது நட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் சேர்த்துக்குங்க. பாதாம், அதுக்கப்புறமா அந்த சாரப்பருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா கூட இந்த பாயசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிருஷ்ணாவுக்கு வந்து பூவெல்லாம் போட்டு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நம்ம பலகாரம் எல்லாமே சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட வேண்டியதுதான். வெண்பொங்கலும் பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்கலை. நான் ஆக்சுவலி வெண்பொங்கல் எல்லாருக்குமே தெரியும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் வீடியோலாம் கவர் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா ஃபெஸ்டிவலும் எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாமி கும்பிட்றதுனால நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதையும் தாண்டி நம்ம ஃபேமிலியோட நம்ம அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற மிஷன் லைஃப்பில் எல்லாருமே பிஸியாக இருக்கும். அதாவது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஒர்க்கில் வந்து பயங்கர பிஸியாக ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நேரத்தில் தான் வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கோஆர்டினேஷனோட எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம பலகாரம்லாம் செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த பால், தயிர், வெண்ணெய் இந்த மூணுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கிருஷ்ணருக்கு வச்சு சாமி கும்பிடணுன்ட்டு அம்மா சொல்லுவாங்க. இது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் வந்து பட்டர் தான். ஸோ நம்ம எதுவுமே இல்லைனா கூட பட்டர் மட்டும் வச்சு விளக்கேற்றி பூஜை பண்ணாலே போதும், அதுவே ரொம்ப நல்லது தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து எப்போவுமே வந்து ஸ்கூலுக்கு போகிறது, படிக்கிறது, அது இல்லாமல் அதர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும் இல்லையா? டான்ஸ் கிளாஸ் போகிறது, மியூசிக் கிளாஸ் போகிறது, அந்த மாதிரி அந்த ஒர்க்லேயே வந்து பயங்கர பிஸியாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு இன்னுமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிஷியலாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஜென்ரேஷனுக்கு அப்புறமா அவங்களுக்கும் இதை வந்து ஃபாலோ பண்ணணுன்ற தாட் வந்து கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நேஹா நவீனா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஃபெஸ்டிவல் வந்தாலுமே வந்து எல்லா ஒர்க்லையுமே வந்து ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து எல்லா விஷயங்களையுமே லேர்ன் பண்ணிக்கணும். படிக்கிறது ஒண்ணு மட்டுமே லைஃப் கிடையாது. படிக்கிறதையும் தாண்டி நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கு. அவங்க எதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி அதை வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னோட சைல்ட்ஹுட்ல பார்த்தீங்கன்னா, நான் படிக்கிறதையும் தாண்டி அம்மாக்கு வந்து எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல பூஜை வேலை எல்லாத்துலேயுமே வந்து நான் ஷேர் பண்ணிக்குவேன். எனக்கு உண்மையாவே சொல்லணும்னா இதுல பயங்கர இன்ட்ரெஸ்டா இருப்பேன். நான் சொன்ன மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வந்து அம்மா வந்து ஃபுல் பொறுப்பையும் என்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்க வந்து சமைக்கிறது அந்த மாதிரி வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. இந்த பூஜை வேலை எல்லாமே வந்து நான் பார்த்துக்குவேன். ஸோ நம்ம அந்த மாதிரி வளர்ந்ததுனாலயா என்னன்னு தெரியல, இப்போ வரைக்குமே வந்து என்ன ஃபெஸ்டிவல் வந்தாலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எல்லாமே பண்ணணுன்ட்டு எனக்கே தோணும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த ப்ராக்டிஸ்லாம் கொடுக்கும்போது அவங்களும் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம பண்ணுற எல்லா ஒர்க்குமே வந்து அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து நான் பூஜை ஒர்க்கை மட்டும் சொல்லலை, நம்ம பண்ற எல்லா ஒர்க்குமே அப்படிதான். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம பண்ற வேலை ஒன்று ஒன்றுத்தையுமே வந்து நம்ம குழந்தைங்க நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம பண்ற ஒர்க்கு எல்லாமே நல்ல விஷயங்களா இருந்துச்சுன்னா நம்ம குழந்தைங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு அவங்களோட லைஃப் வந்து நல்லபடியா அமையும். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு பூஜை பண்றதுக்கு வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நம்ம மார்னிங்லேருந்தே இவ்வளோ ஒர்க்கையும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பூஜை பண்ணும்போது இருக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம எப்படி டிஸ்கிரைப் பண்றதுனே தெரியல. அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். மைண்டும் வந்து நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டே ஃபுல்லாகவே நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவோட சேர்ந்து செல்ஃபி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஃபேமிலி ஃபோட்டோஸ், குரூப் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபோட்டோஸ் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்து தானே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபோட்டோஸ் தான் வந்து நமக்கு ஒரு மெமரபுளாக இருக்கும். இன்னும் ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது இந்த ஃபோட்டோஸை பார்த்தா நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ இந்த இயர் Krishna jayanthi celebration வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி விலாக் வந்து உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பாய்.